வணக்கம் தலைமையிலே. சில தினங்கள் முன்னால இஸ்ரேலிருந்து ஒரு அதிகாரப்பூர்வ வேண்டுகோள் இந்தியாவுக்கு விடுக்கப்பட்டது. இந்த ஹமாஸ் பயங்கரவாதத்தை இயக்கத்தை இந்தியா வந்து பயங்கரவாத இயக்கம் என்று சொல்லி தடை செய்ய வேண்டும் சொல்லி ஒரு வேண்டுகோள் கொடுத்திருந்தாங்க. இந்தியா வந்து ஹமாஸை தடை செய்தால் அது சர்வதேச அளவில் பெரிய அளவில் எதிரொலிக்கும். அதனால அந்த வேண்டுகோளை விடுத்திருந்தாங்க. நிச்சயமாக ஹமாஸை தடை செய்ய வேண்டும் என்பதை நிரூபிப்பதை போல இரண்டு கொலை சம்பவங்கள், அது வந்து பிணை கைதிகளை கொலை செய்தது முதல்ல. இப்பொழுது அதனுடைய புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியாகி இந்த இரண்டு தினங்களாக இஸ்ரேலில் மிகப்பெரிய பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இஸ்ரேலில் வந்து இரண்டு தினங்கள் முன்னால புயல் தாக்கியது. அந்த புயல் செய்தியை தாண்டியுமே இந்த பிணை கைதிகளை கொலை செய்தது, அதனுடைய வீடியோக்கள், புகைப்படங்கள் மிகப்பெரிய வைரலாக அங்கே பேசப்படுகிறது. உலகெங்குமே அது எதிரொலிக்கிறது. வருகின்ற நாட்கள் நம்ம எங்கேயுமே பார்க்கலாம். நிச்சயமாக இந்தியா ஹமாஸை தடை செய்ய வேண்டும், பயங்கரவாத இயக்கம் என்று சொல்லி. உலகத்தில் நூத்தி தொண்ணூத்தஞ்சு நாடுகள்ல ஒன்பது நாடுகள் மட்டுமே ஹமாஸை தடை செய்திருக்கின்றன. Channel Island, England, America, Canada, Israel, Australia, Japan, New Zealand, Europe Union இவர்கள் தான் ஹமாஸை தடை செய்திருக்கிறாங்க. ஆனால் சில மாதம் முன்னால சென்னை ஐஐடி மெட்ராஸில் நம்முடைய இராணுவத்தின் தரைப்படை தளபதி உபேந்திரா திவேதி அவர்கள் பேசியிருந்தார். நிச்சயமாக காஷ்மீர் பயங்கரவாத இயக்கத்தை போல ஹமாஸையும் நாங்கள் நாம் தடை செய்ய வேண்டும் என்று ரொம்ப அருமையாக பேசியிருந்தார். ஆனால் இந்தியாவில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஹமாஸ் தேர்தலில் நின்று வெற்றி பெற்ற ஒரு இயக்கம் முதல்ல, அதுக்கப்புறம் அவங்க பயங்கரவாதியும் காரியம் செய்தாங்க. என்ன இருந்தாலும் அந்த மக்கள் வந்து ஹமாஸை தேர்ந்தெடுத்ததால் தடை செய்யலை அப்படிங்கிற மாதிரி இந்தியாவும் பிற நாடுகளும் சொல்லுவாங்க. இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலை பார்த்த பிறகாது நிச்சயமாக ஹமாஸை தடை செய்ய வேணும். இரண்டு விதமான படுகொலை சம்பவம் இந்த ரெண்டு தினங்களாக இஸ்ரேலில் வேகமாக பரவி ஒரு அழுகையை அந்த மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. அக்டோபர் ஏழு தாக்குதலின் போது ஆயிரத்தி இரநூறு பேர் கொலை பண்ணாங்க. இருநூத்தி ஐம்பத்தோரு பிணை கைதிகள் சென்றார்கள். இன்னுமே வந்து ஒரு சடலம் மட்டும் பாக்கி இதில் பிணை கைதிகள். இந்த இழுத்து செல்லப்பட்ட பிணை கைதிகளில் ஒரு நபர் தான், ஒரு பெண் தான், நோவா மர்சியானோ. வெறும் பத்தொன்பது வயது பெண் தான் அந்த நோவா. காசாவை ஒட்டி இஸ்ரேல் காசாக்கு இடையில கண்காணிப்பு கோபுரம் அநேகம் இருக்கும். அந்த கண்காணிப்பு கோபுரங்கள்ல இஸ்ரேல் இராணுவ பெண்கள் தான், இந்த வயது பெண்கள் தான் பணிபுரிஞ்சாங்க.
சண்டை போட தேவை இருக்காது, கண்காணிப்பு மட்டும்தான் அப்படிங்கிறனால இந்த பத்தொன்பது வயது நோவா வந்து கட்டாயமாக இராணுவத்தில் பணியாற்ற வேண்டும் என்ற கோட்பாட்டில் பணிபுரிந்தவங்க. பதினெட்டு வயசு முடிஞ்சுன்னா ரெண்டு வருஷம் அங்கே இருக்கணும். அந்த கட்டளையின் கீழே அங்கே பணிபுரிஞ்சிட்டு இருந்தாங்க. அக்டோபர் ஏழு தாக்குதலில் முதல்ல இலக்கானது அந்த கண்காணிப்பு கோபுரங்கள் தான் இலக்காச்சு. அங்கே ஏகப்பட்ட படுகொலை நடந்தது, அநேக பெண்கள் கொண்டு செல்லப்பட்டாங்க. அதில் நோவாவும் ஒரு பெண். இந்த நோவாவை இழுத்து சென்ற குடும்பம் வந்து அங்கே காசால சிஃபா மருத்துவமனைன்னு இருக்கும், அல் சிஃபா மருத்துவமனை. அந்த மருத்துவமனை மருத்துவமனை பக்கத்தில் தான் அந்த வீடு இருந்திருக்கு. அந்த வீட்டில் தான் நோவா வச்சிருந்துருக்காங்க. அந்த பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவம் விமானப்படை தாக்குதல் நடத்தினாங்க. ஹமாஸ் பயங்கரவாத இயக்கம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த நோவா வந்து இஸ்ரேலுடைய விமானப்படை தாக்குதலில் கொல்லப்பட்ட பெண் அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய நோவாவுடைய கடைசி வீடியோ இன்று நேற்று வந்து இஸ்ரேலில் பிரசுரிக்கப்பட்டிருக்கு. அதன்படி வந்து அந்த நோவா வந்து அல் சிஃபா மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டு அந்த நோவாவுடைய காயத்துக்காக வைத்தியம் பார்க்க பார்த்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே வீடியோவாக எடுக்கப்பட்டிருக்கு. ஹமாஸால் வீடியோ எடுக்கிறாங்க. அந்த வீடியோ வச்சு பார்க்கும்போது நோவா வந்து காலில் சுடப்பட்டதற்கான வாய்ப்பு அதிகம். காலில் சுட்டிருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஒரு மேலே இருந்து கீழே விழுந்ததற்கான அடையாளமும் இருக்கு, அவ்வளோதான். ஆனால் இதில் எதுவுமே நோவாவின் உயிர் போவதற்கான காயம் அல்ல. நிச்சயமாக வைத்தியம் கொடுக்கும்போது பிழைச்சிக்கலாம். அந்த தோற்றம் அப்படிதான் இருக்கு. அந்த மருத்துவர் வந்து வைத்தியம் பார்க்கும்போது இதெல்லாம் வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் சொல்றதுனால அந்த நோவா வந்து கெஞ்சுறாங்க. அதாவது என்னை உயிரை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லி உயிர் பிச்சை கேட்டு கெஞ்சுவது. அதற்கடுத்து வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் விடுக்கிறாங்க, இனிமேலாவது இந்த விமானப்படை தாக்குதல் நடத்தாதீங்க, நிச்சயமாக நிறுத்தி வைங்க, என்னை போன்ற இந்த பிணை கைதிகள் மரணம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு, என்னை போல அவங்களும் மரணம் அடையலாம், விமானப்படை தாக்குதல் நடத்தாதீங்கன்னு சொல்லி கெஞ்சுறதெல்லாம் பதிவாயிருக்கு. அக்டோபர் ஏழுல இந்த தாக்குதல் நடந்துச்சு. அதற்கடுத்த மாசமே நவம்பர்லயே இந்த பிரச்சனை நடந்தது. அந்த அன்னைக்கு இரண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே. அதுக்கப்புறம் நோவா காயம்பட்டு இருக்கிறாங்க, சிகிச்சை போயிட்டு இருக்கு. அந்த நோவாவை காப்பாற்ற வேண்டிய மருத்துவர், அந்த புண்ணிய தொழில் இருக்கும் மருத்துவர், காசாவை சேர்ந்த மருத்துவர். நம்ம எப்பவுமே சொல்லுவோம், காசாவே பயங்கரவாத மக்கள் தான், டெரர் பாப்புலேஷன் தான். அந்த மருத்துவர் வேண்டுமென்றே அந்த வீடியோ எடுக்க எடுக்க நோவாவுடைய நரம்புகளில் ஊசியில காற்றை நிரப்பி அந்த ஊசியை போட்டு கொலை செய்கிறார் அந்த நோவாவை. நீங்க எப்பவுமே ஊசி போடும்போது காற்று உள்ள செல்லக்கூடாது நரம்புகள்ல, அது இதய துடிப்பு மூளைக்கெல்லாம் பிரச்சனை கொண்டு வரும். நம்ம மருத்துவர் ஊசி போடும்போது அந்த ஊசியை முதல்ல கொஞ்சம் வெளியே தள்ளுவாங்க, ஊசியை கொஞ்சம் அமுத்துவாங்க, அந்த காற்று வெளியே போயிடும். அதுக்கப்புறம் அந்த மருந்தை மட்டும் உட்செலுத்துவாங்க. அந்த மருத்துவன், காசா மருத்துவன் பயங்கரவாதி, திட்டமிட்டு வெறும் காற்றை அந்த ஊசியில உறிஞ்சி அதுக்கப்புறம் நோவாவின் நரம்புகள்ல ஊசி போடுவான். சில நொடிகள், ஒரு நிமிஷத்துக்குள்ள நோவாவின் உயிரற்ற உடல் இந்த காற்றை உள்ள செலுத்தினால ரொம்ப வேர்த்து போய், இதய துடிப்பு வந்து உடனடியாக நின்னனால ரொம்ப வேர்த்து போய் மரணித்த உடலை காட்டுவாங்க. இதெல்லாம் தான் அந்த வீடியோவில் பதிவாயிருக்கும். அந்த வீடியோ யார் மூலமாவது அந்த நோவாவின் தகப்பனாருக்கு கிடைச்சு நேற்று அதை அவர் வந்து அதை பகிரங்கமாக வெளிவிட்டிருக்காரு. உண்மையாகவே இஸ்ரேல் முழுவதுமே மிகப்பெரிய கொந்தளிப்பு. அதாவது விமானப்படை தாக்குதல் சொல் கொல்லப்பட்ட நபர் என்று சொன்ன அந்த சிறிய பெண்மணி பரிதாபமாக திட்டமிட்டு இப்படி கொடூரமான முறையில் படுகொலை செய்தது மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்பட்டிருக்கு. ஏன் இந்த மாதிரி காற்றின் மூலமாக ஊசியை செலுத்துறாங்கன்னா, துப்பாக்கி சூடுகளில் காலில் காயம் இருக்கு உண்மைதான், வேறு வகையில் கொலை செய்தால் பிரேத பரிசோதனை செய் தெரிஞ்சிரும். ஆனால் இப்படி காற்றை செலுத்தி மரணம் அடைய செய்யும் போது அது தெரியாது என்ற ஒரு தந்திரத்தில் இந்த பயங்கரவாத மருத்துவன் பண்ணது இது. இது ஒரு வீடியோ நேற்று ஆயிருக்கு. இன்னொன்று வந்து இன்னும் ஆறு பேர் யூதர்கள் வந்து இரண்டு பெண்கள் நான்கு ஆண்கள், மொத்தம் ஆறு பேர். அதற்கு முன்னால இஸ்ரேலில் வந்து அவங்களுக்குள்ள பழக்கம் கிடையாது. கடத்தி சென்ற பிறகு, பிணை கைதிகளை சென்ற பிறகு அந்த ஆறு பேரையுமே ஒரு இடத்தில் வைத்து அடைச்சி ஒரே ரூம்ல அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அங்க அந்த ஆறு பேருமே ஒரே குடும்பம் போல இணைந்து செயல்பட்டாங்க. அவர்களின் உயிரற்ற உடலுமே அதற்கு முன்னால் கைப்பற்றப்பட்டது இஸ்ரேல் இராணுவத்தால். இப்போ வந்து அங்க அவங்களுக்கு வந்து துப்பாக்கியில் சுடப்பட்ட காயம் இருந்துச்சு. இப்போ அவங்களுடைய கடைசி நிமிட புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியாயிருக்கு. இது எங்க இருந்து கிடைச்சதுன்னா, முன்தினம் வந்து இஸ்ரேல் இராணுவம் காசால ஒரு குகையில வந்து சோதனை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த குகையில் கிடைத்த புகைப்படங்களும் வீடியோக்களும் இது. அதுலேயுமே இந்த ஆறு பேருமே தொடர்ச்சியாக அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. ஹமாஸ் பயங்கரவாதிகள் போட்டோக்கள் எடுக்கிறாங்க. அந்த ஆறு பேரும் சீட்டாடுவது, மேலும் உணவுகளை பிரித்து சாப்பிடுவது, யூத பண்டிகையான ஹனோகா அதில் வந்து மெழுகுவத்தியை பொருத்தி விளக்கேற்றுவாங்க. அந்த ஹனோகா பண்டிகையை அங்கே வச்சு மெழுகுவத்திகள் ஏற்றி யூத வழிபாடு செய்வது, பேசி மகிழ்வது, இது எல்லாமே புகைப்படங்களாக வீடியோக்களாக எடுக்கப்பட்டிருக்கு ஹமாஸ் பயங்கரவாதிகளால்.
எல்லோருமே மெலிந்த தோற்றத்தோடு ரொம்ப பரிதாபமாக காணப்படுவாங்க. இந்த ஆறு பேருக்குமே இஸ்ரேலில் வந்து பியூட்டிஃபுல் சிக்ஸ், அழகான ஆறு பேர்னு சொல்லி தான் பேர் வச்சிருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் அந்த பகுதியில் இஸ்ரேல் இராணுவம் உள்ளே புகுந்து தேடுதல் நட வேட்டை நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஹமாஸ் பயங்கரவாத இயக்கம் அந்த ஆறு பேர்த்தையுமே பக்கத்தில் வச்சு துப்பாக்கியில் சுட்டு கொன்னாங்க. க்ளோஸ் ரேஞ்சில் சுடுறதும்பாங்க. தூரத்திலிருந்து துப்பாக்கியில் சுடுறது வேற, பக்கத்தில் வச்சு சுடுறது வேற. அது காயத்தை பார்த்தாலே கண்டுபிடிக்கலாம். பக்கத்தில் வந்து இஸ்ரேல் இராணுவம் தேடுதல் வேட்டையில் வந்தனால இவர்களை உயிரோட பிடிக்கக்கூடாது என்ற எண்ணத்துல பக்கத்துல இருந்து சுட்டு கொண்டுட்டு தப்பிச்சாங்க. அந்த உயிரற்ற சடலங்கள் அன்று மீட்கப்பட்டது. இன்னைக்கு அவர்களுடைய கடைசி கடைசி நிமிட வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் எல்லாமே வெளியாகி அவர்களை பார்க்கும்போது திரும்பவுமே ஒரு கோபமான சூழலுக்கு இஸ்ரேல் மக்கள் சென்றிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இஸ்ரேல நேற்று இன்னைக்கெல்லாம் அநேக அழுகையோட அந்த பெற்றோர்கள் அவர் உறவினர்கள் அழுது இவ்வளோ பெரிய கொடுமைக்கு இந்த அப்பாவி மக்களை, இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாத மக்கள், அவர்களுக்கும் காசாக்கும் சராசரியாக வீடுகள் இருந்தவங்களை இழுத்துட்டு போய் இப்படி ஒரு படுகொலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோக்கள் மிக பரபரப்பாக அங்கே போயிட்டு இருக்கு. நிச்சயமாக வந்து இந்திய அரசு வந்து இந்த ஹமாஸை தடை செய்ய வேண்டும். நம்ம இராணுவ தளபதி சொல்லியிருந்தாரு. அக்டோபர் ஏழு தாக்கம் நம்ம பார்த்திருந்தோம். இதை போல அப்பாவி மக்களை படுகொலை செய்வது வீடியோக்களிலும் புகைப்படங்களிலும் பார்த்த பிறகுமே இன்னுமே அவர்களை தடை செய்யாமல், இந்த ஹமாஸ் பேடிகளை தடை செய்யாமல் இருப்பது மிக தப்பு. இஸ்ரேல் நமக்கு மிகப்பெரிய நட்பு நாடு. நிச்சயமாக இந்த ஹமாஸ் பயங்கரவாத இயக்கத்தை இந்தியா தடை செய்ய வேண்டும். இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து அந்த பகுதியில் போயிட்டு இருக்கு. சிரியா, இஸ்ரேலை ஒட்டியுள்ள அரபிய நாடு, பயங்கரவாத நாடு சிரியா. அந்த சிரியா மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் அல்லது போரை நடத்தலாம் வருகின்ற காலங்கள்ல இப்ப இஸ்ரேல் மந்திரி சபையில பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரபிய மக்கள், அரபுகள் பயங்கரவாதத்தை விட்டு விலகவே மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு நிரூபணம் ஆயிருக்கு. இந்த இப்ப சிரியாவின் அதிபர் அல் ஷரா இதற்கு முன்னால் வந்து அவன் ஐஎஸ்ஐஎஸ் தலைவனாக இருந்தான். அதுக்கப்புறம் இன்னொரு பயங்கரவாத இயக்கத்தை உருவாக்குனா. இன்னைக்கு சிரியாவை வந்து ஆட்சி செய்யறான். நிச்சயமா அவன் மாற மாட்டான். அவன் தாடியை குறைச்சிருக்கான், உடைகளை மாத்தி இருக்கிறான், கோட் ஷூட் போல போட்டிருக்கான். அவன் மாற மாட்டான். நான் நிறைய தடவை பதிவு பண்ணேன். அது இப்போ நிரூபணம் நிரூபணம் ஆயிருக்கு. சிரியால வந்து இந்த அல் ஷரா ஆட்சியை பிடிச்சு ஒரு வருடம் நிறைவாயிருக்கு. அதற்கு முன்னால் ஆட்சி செய்த பாசர் அல் ஆசாத் ஓடி போய் ஒரு ஒரு வருஷம் ஆச்சு. இந்த ரெண்டை கொண்டாடும் வகையில சிரியாவில் இராணுவ அணிவகுப்பு முன்தினம் நடந்துச்சு சிரியால.
அதில் வந்து அந்த சிரியாவின் அதிபர் அல்சரா பங்கெடுத்து கொண்டான். பாதுகாப்பு அமைச்சர் டிஃபென்ஸ் மினிஸ்டர் முர்ஷாப் அபு ஒசாவா அந்த பாதுகாப்பு அமைச்சர் கலந்து கொண்டான் கலந்து கொண்டான். உள்துறை அமைச்சர் இன்டீரியர் மினிஸ்டர் அனாஸ் கத்தாப் இந்த நபரும், இவங்க மூணு பேருமே முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த இராணுவ அணிவகுப்பில் கலந்துக்கிட்டாங்க. சிரிய பயங்கரவாத சிரியாவின் பயங்கரவாத இராணுவ வீரர்கள் மற்றும் இந்த வாகனங்கள் ஆயுத அணிவகுப்பு நடந்துச்சு. அங்க அவர்கள் போட்ட கோஷம் மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு இஸ்ரேலுக்குள்ள. அவனுக்கு என்ன கோஷம் போட்டாங்க அந்த இராணுவ வீரர்கள் எல்லாமேனா, காசா காசா காசா, இரவும் பகலும் உனக்காகவே நாங்கள் பாடுப பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், உன்னையவே நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம் காசா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் காசாவே உன்னை தேடி நாங்கள் வருவோம். அதே போல எங்கள் எதிரியே, அதாவது இஸ்ரேல சொல்றாங்க, எங்கள் எதிரியே உன்னை தேடியும் நாங்கள் வருவோம், நீ நெருப்பு மலையாக, அதாவது ஃபயர் மவுண்டன் அப்படிம்பாங்க, நெருப்பு மலையாக இருந்தாலும் சரி எங்கள் ரத்தத்தை வெடிப்பொருட்கள் வெடிமருந்தாக்கி உண்ட உன் நெருப்பு மலையை நாங்கள் தகர்த்து எறிவோம். இதெல்லாம் வந்து கோஷமா போட்டு அதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியமாக ஒன்று சொன்னானுங்க, உங்களுடைய ரத்தங்களை, அதாவது அதாவது இஸ்ரேல் மக்களின் ரத்தங்களை ஆறாக ஓட விடுவோம், ஆறாக நாங்கள் ஓட விடுவோம் அப்படின்னு சொல்லி காசா காசா காசான்னு மொத்த அந்த பயங்கரவாத இராணுவ கூட்டமும் பயங்கர ஆர்ப்பரிப்போட இந்த கோஷத்தை தொடர்ச்சியாக போட்டு போனாங்க. இந்த ரத்த ஆறு அப்படிங்கிறது ஐஎஸ்ஐஎஸ்ஸின் கோட்பாடு. இந்த அல்சரா ஐஎஸ்ஐஎஸ் இருந்தவன் தான் நிச்சயமாக அவன் திருந்த மாட்டான்னு சொல்லியிருந்தேன். உலகம் பூரா சமாதானம் நான் கொண்டு வந்துருவேன், நான் சமாதானமா இருப்பேன்னு சொல்லி உலகம் பூரா சுற்றுப்பயணம் போயிட்டு அவன் அவங்க ஊர்ல நின்றுக்கிட்டு அவங்க இராணுவ வீரர்கள் இப்படி கோஷம் போடுவதை வேடிக்கை பார்த்தான். ரத்த ஆறு என்பது ஐஎஸ்ஐஎஸ்ஸின் கோட்பாடு. பிடிக்கப்பட்ட அப்பாவி கிறிஸ்துவ மக்களை முட்டி போட்டு கடற்கரை ஓரத்தில் நிற்க வைத்து அவர்களின் தொண்டைகளை அறுத்து அந்த ரத்தத்தை கடலில் கலக்க விட்டானுங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கிறிஸ்துவர்களின் ரத்தத்தால் இந்த கடலையே நாங்கள் சிவப்பாக மாற்றி விடுவோம் அப்படின்னு சொன்னானுங்க ஐஎஸ்ஐஎஸ். அதே போல இந்த மாட்டுத்தொழுவம் ஆட்டுத்தொழுவம் போல இந்த பிடிக்கப்பட்ட அப்பாவி கிறிஸ்துவ மக்களை தலைகீழாக கட்டி விட்டு தலைகீழாக தொங்க விட்டு தொண்டைகளை மட்டுமே கத்தியில் அறுத்துட்டு போயிடுவானுங்க. அவங்க துடிச்சு துடிச்சு ரத்தம் போய் செத்து போனாங்க. இதே போலதான் இந்த ஸ்லோகம் இருக்கு. அவன் என்ன சொல்றான், இஸ்ரேல் அப்பா அப்பாவி மக்களை நோக்கி உங்கள் ரத்தத்தை ரத்த ஆறாக ஓட விடுவோம் அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டிருக்காங்க. இது இஸ்ரேல்ல மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பியிருக்கு. இஸ்ரேல் அமைச்சரவை கூட்டத்தில் பேசியிருக்காங்க, இராணுவ அதிகாரிகள் பேசியிருக்காங்க. நிச்சயமாக சிரியா வந்து சண்டையிட்டு இஸ்ரேலை ஜெயிக்க முடியாது, போரின் மூலம் வெற்றி பெற முடியாது. ஆனா எல்லை நாடு சிரியா. இந்த போன வருஷத்துல மட்டும் அறுநூத்தி பத்து தாக்குதல்கள், சிறிய பெரிய தாக்குதல்கள் சிரியா மேல இஸ்ரேல் ராணுவம் பண்ணியிருக்கு. ஒரே ஒரு பதில் தாக்குதல் கூட சிரியாவால் பண்ண முடியல, பண்ணவும் முடியாது. இஸ்ரேல் அவ்வளவு இராணுவ வல்லமை மிக்க நாடு. ஆனா எல்லைகளில் இருப்பதால் ஏதோ ஒரு நாள் இதை போல அக்டோபர் ஏழு தாக்குதல் போல ஹமாஸ் பண்ணியதை போல இந்த சிரியாவும் சிரியர்களும் பண்ணலாம். அந்த இராணுவமும் உள்ளே வந்து பொதுமக்களை கொன்று குவிக்கலாம். அதுதான் ரத்த ஆறுன்னு சொல்றது. அதோட வந்து பின்னணி பொருள் வந்து இப்படிதான் வரும். அந்த அளவுக்கு நம்ம விடாம ஒரு மாபெரும் தாக்குதலை இந்த கோஷம் போட்டதுனால அதுக்கு பதிலடியாக ஒரு மாபெரும் தாக்குதலை வரும் காலங்களில் சிரியா மீது நடத்த வேண்டும் சொல்லி இப்ப அமைச்சர்கள் பேசுறாங்க. ஒரு பெரிய தாக்குதலை விரைவில் எதிர்பார்க்கலாம் சிரியா மேல. அதை நான் பதிவு பண்றேன். ஒரு போர் அளவு கூட நிச்சயமாக செல்லும். இந்த அல்சலா மீது தாக்குதல் நடத்த வேண்டும் சொல்லி இஸ்ரேலுக்கு இப்ப என்ன இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த கோஷம் அவர்களை மிக கோபப்பட வச்சிருக்கு. அப்பாவி மக்களின் ரத்தத்தை ஆறாக ஓட விடுவேன்னு சொன்னது பெரிய தாக்குதல் அல்லது ஒரு போர், முழு அளவிலான போர் சிரியா மீது நடத்தப்படலாம் நிச்சயமாக. அநேகர் வந்து இன்னைக்கு வந்து இதுக்கு வந்து மிக பெருமையாக ஒரு குறிப்பிட்ட சாரார் இந்த அரபிய பயங்கரவாதத்தை நினைத்து பெருமைப்பட்டு அதற்கான கமெண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க உலக அளவில். நிச்சயமா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இதற்கு பதிலடியாக பல ஆயிரம் மடங்கு மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேலால் நடத்தப்பட்டு இந்த பயங்கரவாத அரபுகள் கொன்று குவிக்கப்படுவாங்க. எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. உங்களுடைய இந்த மகிழ்ச்சியெல்லாம் தற்காலிகமானதுதான். ஒரு சில நாள் நீங்க மகிழ்ந்துக்கலாம் இந்த அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதை நினைச்சு. இதுக்கு பதிலடியாக பல ஆயிரம் பயங்கரவாதிகள் கொன்று குவிக்கப்படுவாங்க. நிச்சயமாக இஸ்ரேல் அதை செய்ய வேண்டும். நன்றிகள்.